பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 66, இறைவார்த்தை 2. இவை அனைத்தையும் என் கைகளே உண்டாக்கின, இவை யாவும் என்னால் உருவாகின என்கிறார் ஆண்டவர். எளியவரையும் உள்ளம் வருந்துபவரையும் என் சொல்லுக்கு அஞ்சுபவரையும் நான் கண்ணோக்குவேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதரர் சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்று அதிகாலையிலே உங்களை ஆசீர்வதிப்பதற்காக வந்திருக்கின்றார். எனவே அவர் உங்களுடைய உள்ளத்தின் கதவை தட்டக்கூடிய வேளையிலே நீங்கள் அவரை ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர் உங்களை திடப்படுத்துவார், பலப்படுத்துவார், உங்களோடு தங்கி விடுவார். எனவே இந்த நாளிலே ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகின்றார், என் மகனே மகளே, என்னை நோக்கி நீ வரமாட்டாயா? நான் ஒவ்வொரு நாளும் உன்னை கவனித்து கொண்டு இருக்கின்றேன். நீ எங்கு செல்கின்றாய், நீ எங்கிருந்து வருகின்றாய், நீ என்னென்ன சிந்தனைகளோடு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார், உன்னுடைய உள்ளத்தின் விருப்பங்கள் என்ன என்றெல்லாம் நான் உன்னை கவனித்து கொண்டு இருக்கிறேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். உங்களையும் என்னையும் கவனித்து கொண்டு இருக்கக்கூடிய நம் நற்கருணை நாதர் நம்மோடு பேசும் பொழுது எவ்வளவு ஒரு மகிழ்ச்சி பாருங்கள். அந்த மகிழ்ச்சி நம்மோடு கூட இருக்கும் பொழுது உண்மையிலே நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருக்கின்றோம், பேறு பெற்றவர்களாய் இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, இந்த உபவாச நாட்கள் உங்களுக்கு உதவி செய்யும் என்று நான் நம்புகின்றேன், விசுவசிக்கின்றேன். ஏனென்றால் உபவாச நாட்களிலே நாம் இன்னும் ஆண்டவரிடம் மிகவும் அருகில் கடந்து செல்கின்றோம். அவரிடம் அருகில் செல்ல செல்லதான் நாம் அவருடைய குணநலங்களை பெற்றுக்கொள்ள முடியும். அதே போல் நீங்கள் சோம்பி இருந்து விடாதபடி, சோம்பேறிகளாய் இருந்து விடாதபடி ஒவ்வொரு நிமிடமும் ஆண்டவரை தியானித்து, அவருடைய வார்த்தைகளை தியானித்து, அவரை கண் முன்பாக வைத்து அவரோடு பேசக்கூடியவர்களாக உங்களை மாற்றிக் கொள்ளுங்கள். ஏனென்றால் நாம் பெற்றுக்கொண்ட அந்த ஆன்மீக அனுபவங்களை நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் நடைமுறைப்படுத்த வேண்டும். எனவே தான் நாம் பார்க்கின்றோம், அநேக மக்கள் தியானத்திற்கு போவார்கள், ஒரு வாரம் தியானத்திற்கு போவார்கள். அந்த தியானம் முடிந்து வந்த பிறகு சொல்வார்கள், இனி நான் பாவம் செய்ய மாட்டேன், நான் இனி தவறு செய்ய மாட்டேன், நான் குடிக்க மாட்டேன், விபச்சார பழக்கங்களுக்கு அடிமையாக மாட்டேன், பல தெய்வங்களை தேடி அலைய மாட்டேன், ஜாதகம் பார்க்க மாட்டேன், நல்ல நாள் பெருநாள் பார்க்க மாட்டேன் என்றெல்லாம் மனதிற்குள் சொல்லி கொண்டு அலைந்து திரிந்து கொண்டு இருப்பார்கள். அந்த நாட்கள் ஒரு வாரம் அல்லது 10 நாட்கள் தான். அதன் பிறகு ஒரு பழமொழி சொல்வார்கள், அந்த பழமொழியின்படி அவர்கள் தவறில் விழுந்து விடுவார்கள். அன்பார்ந்தவர்களே, ஏனென்றால் நான் என்ன சொல்கிறேன், நாம் ஒரு அனுபவத்தை பெறுகின்றோம். ஆண்டவருடைய கரத்தில் இருந்து ஒரு வார்த்தை நமக்கு கொடுக்கப்படுகின்றது. அந்த வார்த்தையை நாம் சொந்தமாக்கி கொண்டு அந்த அனுபவங்களின்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஆண்டவரை நோக்கி நாம் கடந்து செல்ல வேண்டும். அவ்வாறு செல்லக்கூடிய வேளையிலே ஆண்டவர் மகிழ்ச்சி கொள்வார் அல்லவா? எனவேதான் அவர் இந்த நாளில் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், உங்களை கவனிக்கும் தெய்வமாக நான் இருக்கின்றேன். நீ எங்கு சென்றாலும் நான் உன்னை கவனிக்கின்றேன். திருப்பாடல்கள் 138வது அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். அழகாக சங்கீத ஆசிரியர் சொல்லுகின்றார், நான் வான்வெளியில் போய் தங்கி இருந்தாலும் நீர் அங்கே இருக்கின்றீர், கடலுக்குள் கடந்து சென்றாலும் நீர் அங்கே இருக்கின்றீர், பாதாளத்திற்குள் கடந்து சென்றாலும் நீர் அங்கே இருக்கின்றீர் என்று எல்லா இடங்களிலும் இருந்து நம்மை கவனித்துக் கொண்டு இருக்கின்றார். எனவே நம்மை கவனிக்கக்கூடிய தெய்வத்தை நம் ஒவ்வொரு நாளும் மன்றாட வேண்டும். இந்த நாளில் நாம் வாசிக்க கேட்டோமே, எளியவரையும் உள்ளம் வருந்துபவரையும் என் சொல்லுக்கு அஞ்சுபவரையும் நான் கண்ணோக்குவேன் என்கின்றார். எப்பொழுது அவர் கண்ணோக்குவார் தெரியுமா? அவருடைய இரண்டாவது வருகையின் போது. எளியவராய் இருக்கின்றோம், உள்ளம் வருத்தத்தோடு இருக்கின்றோம். எனவே ஆண்டவர் உண்மையிலே நம்மை நினைவு கூறுவார். பிரியமானவர்களே, அநேக முறை நான் மக்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு கருத்து என்னவென்றால், யாரை குறித்தும் உங்களுக்குள் மன காயங்கள் வருது என்றால் உடனடியாக அதை எடுத்து மாற்ற ஆண்டவரிடம் ஜெபியுங்கள். ஏனென்றால் உங்களுடைய வேதனையும் கண்ணீரும் அவர்களை திண்ணமாக பிடிக்கும். எனவே மற்றவர்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் தவறிவிடாமல் இருக்க நாம் ஆண்டவரிடம் அன்றாட வேண்டும். உங்களினால், உங்களுக்கு துரோகம் செய்ததினால் அவர்கள் நரகத்திற்கு போக நாம் அனுமதிக்க கூடாது. எல்லோரிடமும் கடவுளுடைய ஆற்றலும் வல்லமையும் இருக்கின்றது. எனவே தான் ஆண்டவர் அழகாக சொல்லுகின்றார் பாருங்கள். யாக்கோபு 4வது அதிகாரம் 5வது இறை வார்த்தையில், மனித உள்ளத்திற்காக கடவுள் பேர் ஆவலோடு ஏங்குகின்றார். உங்களுடைய உள்ளத்திற்காக என் மகன் மகள் இவ்வளவு பாவங்களை சுமந்து கொண்டு இருக்கின்றானே, இருக்கின்றாளே, இந்த நாளில் என்னுடைய கல்வாரி சிலுவையை தேடி வர ஏன் என்னை புறக்கணித்துக் கொண்டு இருக்கின்றாய்? இந்த நாளில் நீ வரும் பொழுது உனக்கு இலவசமாக ஒரு விடுதலை கொடுத்து உனக்குள் இருக்கக்கூடிய அந்த பாவ சிந்தைகளையும் பாவ பழுவையும் எடுத்து மாற்றுவேனே என்று அவர் நம்மிடம் சொல்லுகின்றார். திருப்பாடல்கள் 14வது அதிகாரம் 2வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவர் விண்ணகத்தில் இருந்து மானிடரை உற்று நோக்குகின்றார் என்று. ஆண்டவர் உங்களையும் என்னையும் உற்று நோக்கி கொண்டு இருக்கின்றார். நாம் அவருடைய கரங்களில் இருந்து அவருடைய பார்வையில் இருந்து ஒரு நாளும் நாம் தப்பிக்க முடியாது.
எனவேதான் நம்மை தேடி வரக்கூடிய அந்த ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனநிலை நமக்கு வேண்டும். அந்த மனநிலை வர வேண்டுமே என்றால் நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்ய வேண்டும். ஏனென்றால் உங்களுடைய பாவங்களை ஆண்டவருடைய திருமுன்னிலிருந்து நீங்கள் ஒரு நாளும் மறைக்க முடியாது. ஆனால் ஆண்டவர் இந்த நாளிலே தயாராக இருக்கின்றார் உங்களுடைய பாவங்களை எடுத்து மாற்றுவதற்காக. உங்களிடம் இருக்கக்கூடிய அந்த கெட்ட பழக்க வழக்கங்களையும் ஒழுக்கக்கேடான வாழ்க்கையும் எடுத்து மாற்றுவதற்காக உண்மையிலும் உண்மையுமாக அவர் தயாராக இருக்கின்றார். நீங்கள் அவரிடம் வர வேண்டும். எனவேதான் திருப்பாடல்கள் 11வது அதிகாரம் 4வது இறைவார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவர் தன் தூய கோயிலில் இருக்கின்றார், அவரது அரியணை விண்ணுலகில் இருக்கின்றன, அவருடைய கண்கள் உற்று நோக்குகின்றன, அவர் விழிகள் மானிடரை சோதித்தறிகின்றன என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. உங்களையும் என்னையும் சோதித்து அறியக்கூடிய நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே இந்த நாளில் மெய்யாகவே உங்களுக்கு விடுதலை தரப்போகின்றார். எனவே நீங்கள் எதை செய்தாலும் அது நன்மையோ தீமையோ ஆண்டவருடைய கண்களில் இருந்து கரங்களில் இருந்து ஒரு நாளும் நீங்கள் மறைக்க முடியாது. அவர் நம்மை கவனித்துக் கொண்டு இருக்கின்றார். இந்த நாளிலே நம்மை கவனித்துக் கொண்டு இருக்கக்கூடிய அருமையான நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்திற்கு முன்பாக சில மணித்துளிகள் என்னோடு இணைந்து ஜெபிப்பீர்களா? இப்பொழுது நாம் மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த புதிய நாளிலே நீர் எங்களை கவனிக்கும் தெய்வமாய் இருக்கின்றீர். நீர் எங்களை கவனிக்கும் பொழுது, நீர் எங்களை உற்று பார்க்கக்கூடிய வேளையிலே ஆண்டவரே, நாங்கள் வெக்கம் அடைகின்றோம், வேதனை அடைகின்றோம். ஏனென்றால் எங்களுடைய பாவங்கள் எல்லாம் எங்களை ஆண்டவரே உமது முகத்தை பார்க்காதபடி ஒரு திரையை போட்டு மறைத்து விடுகின்றன. இந்த நாளிலே உம்மை தேடி நாடி ஓடோடி வந்திருக்கிறோம் சுவாமி. உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக வந்திருக்கின்றோம். உமது கல்வாரி அன்பை உற்று பார்க்கும் பொழுது எங்களுடைய உள்ளம் உடைந்து போகின்றன. நாங்கள் உருமாற்றம் அடைகின்றோம். இந்த நாளிலே தகப்பனே, நீர் எங்களை திடப்படுத்தும், பலப்படுத்தும். எங்களுக்குள் இருக்கக்கூடிய தீய செயல்களை எடுத்து மாற்றி உமது வல்லமையினாலும் பலத்தினாலும் எங்களை தாங்கிக் கொள்ளும் அப்பா. நீர் எங்களை கண்ணோக்கின்றீர், நீர் எங்களை உற்று கவனிக்கின்றீர், எங்களுடைய உள்ளத்திற்காக ஏங்கக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றீர் என்பதை மெய்யாகவே நாங்கள் இந்த நேரத்தில் அறிகின்றோம், உணர்கின்றோம். எங்களை ஏற்றுக்கொள்ளும் அப்பா. எங்களுடைய பாவங்களை எடுத்து மாற்றும், எங்களை திடப்படுத்தும், பலப்படுத்தும். இந்த அருமையான நாளிலே நேரத்திலே நீர் எங்களை கவனிப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களை ஆசீர்வதித்து ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கின்றார். ஆண்டவர் நம்மை கவனித்தும் கொண்டிருக்கின்றார். நம்மளை கவனிக்கும் தெய்வம் தரும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.